நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த காலையில் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்ற மாதிரி நான் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். நண்பர்களே, நம்ம சேனல் வந்து பார்த்தோன்னா 10,000 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் காரணம் my v3 ads உறுப்பினர்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்று வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டாக வந்து நமது my v3 ads உரிமையாளர் MD அவர்கள் பேசிய உருக்கமான ஆடியோ இப்போ வாங்க கேட்கலாம்.
எல்லா ஆங்கிள்லையும் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம நிறுவனத்தை ஏற்கனவே எப்படி நடத்தணுமோ, எப்படி சிறப்பாக கொண்டு வரணுமோ, அதை விட மென்மேல் சிறப்பாக கொண்டு வர நம்ம யோசிப்போம். ஸோ திரும்ப சொல்றேன், உங்களுடைய அன்புக்கு, உங்களுடைய அக்கறைக்கு எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோ எப்படி இருக்காரோ இப்படி நீங்க தவிச்சீங்க இல்லையா, அதுதாங்க என்னுடைய சொத்து. வேற எதுவுமே சொத்து கிடையாது. இன்னைக்கு என் சொந்த வீட்டுக்காரி, அது வந்து என் சொந்தக்காரங்கெல்லாம் எந்த அளவுக்கு தவிச்சாங்களோ அதை விட அதிகமா ஒரு தவிப்பை உங்ககிட்ட வந்து உங்க கமெண்ட்ஸ்ல பாக்குறேன். நீங்க அடுத்தடுத்த விஷயம் எல்லாம் அப்டேட் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டேன். இதை கேட்கும் போது சத்தியமா சொல்றேன், இந்த ஒரு உணர்வுக்காக, இந்த ஒரு அக்கறைக்காக, இந்த ஒரு அன்புக்காகவே என் உயிர் உள்ள வரை இந்த பிசினஸை நிலைநிறுத்தி டெவலப் பண்றதுக்கு கடைசி வரை போராடுவேன். உங்கள் சக்தியோடு, இறை சக்தியோடு, இயற்கை சக்தியோடு நம்ம என்ன நினைச்சோமோ அதை கூட்ட அச்சீவ் பண்ணுவோம். ஏனென்றால் இது மக்களின் நிறுவனம், மக்களால் நிறுவனம், மக்களால் மிகச்சிறப்பாக நடத்தி காட்டி உலக சரித்திரத்துல இந்த வியாபார சந்தையில நாம யாருங்கிறத நிச்சயம் போறோம். எத்தனை தடை வந்தாலும் சரி, யார் தடுத்தாலும் சரி, நம்முடைய வெற்றியை இந்த இடத்துல there is no compromise நிலைநிறுத்தியே தீர்வோம் உங்கள் ஒத்துழைப்போடு. நன்றி, வணக்கம்.